எனக்கு எல்லா படமும் மாதிரி இது ஒரு படம் இல்லை. அதுக்கு பல்லாயிரம் காரணங்கள் இருக்கு. என்ன பேசணும் பல தடவை தயார் பண்ணியும் அது மறந்து மறந்து போகுது. ஏன்னா இந்த 37 வருடங்கள் கழித்து இந்த படம் மணி சாரும் கமல் சாரும் சேர்ந்து பயணிக்கும் போது எங்கேயோ ஒரு துகளா நான் வந்து ஒரு ஒட்டிட்டு இருக்கேன்றதுல வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கு. இந்த படம் எப்படி இருக்கும், என்ன எதிர்பார்ப்பு, எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுமா அப்படின்றது எல்லாத்தையும் விட ஒரு ஒரு உன்னதமான ஒரு படமாக இருக்க போது இதில் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன் அப்படின்றதுனால கிடையாது. ஏன்னா இது உண்மையாகவே உன்னதமான ஒரு படம். ஏன்னா நாங்கள் பல படங்களில் நம்ம நடிக்கிறோம், ஆனால் இந்த படத்தில் கிடைச்ச ஒரு அனுபவம் நிச்சயமாக வேற எந்த படத்துலையும் கிடைக்கல. சில படங்களில் நல்ல பணம் கிடைக்கும், ஆனால் அனுபவம் இருக்காது. நல்ல கேரக்டர் கிடைக்கும், ஆனால் கடைசியில் அது போயிடும். நிறைவு சில படத்தில் கிடைக்கும், ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லாம் சேர்ந்து இந்த கிடைச்சது இந்த படத்தில் தான். I am not trying to impress you and this is the thing. இதே தான் எங்கள் எல்லாருக்குள்ளயுமே பேச்சு. ஏன்னா மற்ற படங்கள் மாதிரி இல்லை. After all this journey of 40 years, still I was learning from the first day of this film. ஏன்னா 37 வருஷத்துக்கு முன்னால நான் மணி சார் கமல் சார் இயக்குனதை நான் பார்த்துருக்கேன். 37 வருஷங்கள் கழிச்சு அவங்க ரெண்டு பேரும் கண்ணுக்கு கண், they don't talk, they just communicate with the eyes. அவ்வளோ ஒரு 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 டெலிபத்திக் கம்யூனிகேஷன் அவங்க. நான் அசோக் செல்வன் சிம்பு ஒரு சீன் பண்ணோம். படத்துல வந்து ரொம்ப முக்கியமான சீனு. மணி சார் வந்து ஃபர்ஸ்ட் அவர் டிசைன் பண்ண மாதிரி அந்த காட்சியை வச்சாரு. அப்புறம் கமல் சார், சிம்பு, எல்லாருமா சேர்ந்து அது திரும்ப வேற மாதிரி இருக்கலாமே அப்படின்னு ஒரு பேச்சு வருது. இன்னைக்கு இருக்கிற பல டைரக்டர்ல நான் தப்பா நினைச்சக்கூடாது, நான் சொன்னதை தான் பண்ணுன்ற ஒரு பிடிவாதம் இருக்கும்போது மணி எங்களுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கறாரு. அது வேற மாதிரி வருது. இல்ல நீங்க பண்றத இப்படி வச்சா வராது அப்படின்னு சொல்லிட்டு ரவி கே சந்திரன் வந்து இல்ல நம்ம இங்க வச்சு எடுக்கலாம், திரும்ப அவர் வந்து அந்த லைட்டை மாத்துறாரு அப்படின்னு ஒரு பத்து தடவை இந்த மிகைப்படுத்துறது, ஒரு 5-6 தடவை நம்ம அந்த சீனை திருப்பி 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 பண்ணோம். ஸோ இந்த ஒரு அறிவு முதிர்ச்சி, இவ்வளோ பயணம், இவ்வளோ ஒரு பயணத்துக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு வெற்றிகளுக்கு பிறகும் ஒரு ஆக்டருக்கான ஸ்பேஸ் ரொம்ப நாளாக கிடைச்சது. திரும்பியும் நாயகன் மாதிரி எனக்கு இந்த படத்துல தான். Thank you for that.
அந்த இது முடிச்சிட்ட பிறகு நான் கமல் சார் கிட்ட போய் கேட்டேன், சார் சொல்லுங்க என்ன அப்படின்னு. இல்லை சார், ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்போதான் சார் ரிஹர்சலே பார்க்கறேன். ஏன்னா இப்போ இந்த டிஜிட்டல் வந்துட்ட பிறகு எது டேக்கு, எது மானிட்டர்னே தெரிய மாட்டேங்குது என்ன. So it was such a wonderful journey. இதில் வந்து the best technicians இருக்காங்கன்றது மட்டுமே கிடையாது. ரவி கே சந்திரன் ஆகட்டும், AR Rahman sir ஆகட்டும், மணி சார் ஆகட்டும், கமல் சார் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், இதில் என்னன்னா எல்லாரும் தன்னுடைய கடமையை செய்யல, தன்னுடைய மனசுல அதில் பங்கு வச்சாங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். Because அது வந்து எல்லார் முகத்திலையும் தெரிஞ்சது, எல்லார் முகத்திலையும் அது தெரிஞ்சது. நானும் அபிராமியும் பேசும்போது அதுதான் பேசுறது, இது என்ன மற்ற படங்கள் மாதிரி இல்லையா, it is like our own film. So இந்த எந்த மனநிறைவோடு இந்த படத்தை நாங்கள் பண்ணோமோ அந்த மனநிறைவு அப்படியே போய் உங்களுக்கு சேருன்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நிச்சயமா அந்த எதிர்பார்ப்பு நடக்கும். ஏன்னா பாடல்கள் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு வெற்றியா இருக்கு. இந்த படத்தை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து சார் படம் எப்போ வரும் என்ன வரும்னு எனக்கு இவ்வளவு நாள் கேட்டதே கிடையாது. இந்த படத்துக்கு அப்புறம் தான் வந்து என்ன நான் என்னவோ ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி என்ன கேட்கறாங்க, சிவா கோச்சுக்காத. So it is wonderful, it is wonderful. People calling and ask me how this will, so such a great expectation. It will satisfy everybody. And இந்த ஒரு இதில் I don't know, ஒரு thanks சொல்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிறேன். நான் நடித்த 700 படங்களில் வந்து மிகச்சிறந்த படமாக நான் வந்து ஒரு 20 படத்தை வந்து பிழிஞ்சு எடுத்தா அதில் முக்கியமான படங்கள் மணி சார்தும் கமல் சாரும் படமாக தான் எனக்கு இருக்கு. Thank you for the not for offering me a character. Thank you for the trust you had in me. Always when you call me, it is ஒரு சின்ன பயம் ஒன்று உருவாக்கும். அந்த பயத்துக்காக உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். மணிக்கணக்காக பேசலாம், ஆனால் மணி இங்கே நாயகராக இருக்கும்போது நான் அதை பண்ண முடியாது. I will pass it on to my friend Jojo. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு இடைச்செருகல் இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் தான். Can I take? ஒன்றும் இல்லை, எங்களுக்குள்ள ஒரு சிறிய வட்டம் இருக்கு. அதில் கொஞ்சம் சீரியஸான லிட்ரேச்சர் இதெல்லாம் பற்றி பேசுகிறவங்க அவங்க ஒரு 100 பேர் சேர்ந்து எனக்கு இந்த கடிதத்தை வந்து தயவு செஞ்சு அந்த மேடையில் பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதுக்கான மேடை இது இல்லடப்பா, இது வேற மாதிரியான. இல்லை இல்லை, நீங்கள் படிச்சாகணும், எங்களுக்கு வேற எது கிடைக்காதுன்னு. With your permission I would like to வணக்கம். தங்களை உலகநாயகன், பத்மபூஷன், ஆழ்வார்பேட்டை ஆண்டவன் என்று அழைப்பதில் தாங்கள் 100 அடி உயர்ந்து நீங்கள் அந்நியப்படுவதாய் உணர்கின்றோம். எப்போதுமே என்னை உயர்வாய் மதித்து எனக்காக ஒரு படைப்பை உருவாக்குகின்ற தாங்கள் எனக்காக என்னவர், நமக்காக நம்மவர். தக் லைஃப் எப்படி வரும் என ஜோசியம் இல்லை. கிழக்கில் ஆதவன் எப்படி தோன்றுவது என்று எப்படி ஜோசியம் பார்க்க முடியும்? மணியும் கமலும் சேர்ந்தால் என்ன வரும்? சிவனும் பார்வதியும் சேர்ந்து கடைப்படைத்தால் என்ன வருமோ அதுதான் வரும். எதிர்பார்ப்பு இல்லை, ஜோசியம் இல்லை. ரத்தன கம்பளம் விரித்தாயிற்று. மகிழ்ச்சியில் பூரி திளைத்து அறிவையும் மனதையும் தீட்டி வைத்திருக்கிறோம் உங்கள் படத்தை காண. ஆனாலும் நம்மவரே என்னவரே. இணையாய் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம் வெகு நாட்களாய். எங்கே அவர்கள்? எங்கள் துயர் துடைத்து விழாவளிக்க சிரித்த வைத்தவர்கள், குழந்தையாய் துள்ளி துள்ளி வைத்தவர்கள் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதை தேடிக்கொண்டு வர உங்களால் மட்டும் முடியும். ஆனால் சாரி, இது சவால் இல்லை, உண்மையே, அது வேறொன்றும் இல்லை. எங்கே மைக்கேல், எங்கே மதன், எங்கே காமன், எங்கே ராஜன், எங்கே மைக்கேல் மதன காமராஜன், எங்கே இந்திரன் சந்திரன், எங்கே அவள் அவ்வை சண்முகி, எங்கே அந்த நெட்டையனும் குட்டையனும் அபூர்வ சகோதரர்கள், எங்கே அந்த சபாஷ் நாயுடு, எங்கே அந்த பஞ்சதந்திரன், எங்கே சதியும் லீலாவதியும்? தாங்கள் எங்களை சிரிக்க வைக்க மீண்டும் வர வேண்டும். அது உங்களிடம் இருக்கிறது, உங்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. எங்களை உணர்ச்சி வசப்பட வையுங்கள். இந்த நெருக்கடியான சூழலில் அரசியலாகட்டும் பொருளாதாரமாகட்டும் எங்களுக்கு கொஞ்சம் உண்மையாக சிரிக்க தோன்றுகிறது. எங்களை சிரிக்க வையுங்கள். சாரி, ஸோ இது வந்து இந்த மேடைக்கு <laughs> okay. So we want Michael Madana Kamarajan, we want Avvai Shanmughi again. இது என்னுடைய கோரிக்கை இல்லை, மக்களுடைய கோரிக்கை. மற்றபடி thank you once again for the great moments you have stuffed in my life. Thank you very much.
Thank you, thank you so much sir.
Thank you. Thank you, Nassar sir. Thank you.